வலியுறுத்துகிறோம். அடுத்து மின்துறையில ஏராளமான பணியிடங்கள் எஸ்சி எஸ்டி ஊழியர்களுக்கு ஒதுக்கப்பட வேண்டிய பணியிடங்கள் காலியாகவே வைக்கப்பட்டிருக்கின்றன. நிரப்பப்படாமல் இருக்கிற இடஒதுக்கீட்டில் நிரப்பப்படாமல் இருக்கின்ற அந்த எஸ்சி எஸ்டி ஊழியர்களுக்கான பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும் என்று புதுச்சேரி அரசை நாங்கள் வலியுறுத்துகிறோம். அது மட்டுமல்லாமல் இங்கே வயர்மேன் உள்ளிட்ட பணிகளுக்கு பதவி உயர்வு என்பது வழங்கப்படாமல் இருக்கிறது. ஏற்கனவே இந்த இதற்காக செய்து கொள்ளப்பட்ட ஒப்பந்தமும் கூட நிறைவேற்றப்படாத நிலை இருக்கிறது. எனவே மின்துறையில எஸ்சி எஸ்டி ஊழியர்கள் தொடர்ந்து வஞ்சிக்கப்படுகிறார்கள். அந்த நிலையை மாற்றி அவர்களுக்கு உரிய இடஒதுக்கீட்டை, பதவி உயர்வில் இடஒதுக்கீட்டை வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தி இப்பொழுது இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறோம்.
சார், தமிழகத்துல இந்திய கூட்டணி எஸ்ஐஆர் கடுமையா எதிர்க்கிறீங்க. ஆனா பதிமூணு முறை இந்த எஸ்ஐஆர் நீங்க தமிழகத்துல நடைபெற்றிருக்குது. அதே போல வந்து திமுக மத்திய அமைச்சர்கள் இடம் பெற்றிருக்கும் போது நடந்தது. இது ஒரு நாடகம். நிர்மலா சீதாராமன் வந்து விமர்சிச்சிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
இந்த நாடகம் நடத்துவதிலே மிக வல்லுநர்கள், தேர்ச்சி பெற்றவர்கள் பாஜக காரர்கள் தான். அதுல நம்முடைய நிதியமைச்சரும் ஒருவர். இன்றைக்கு இந்த எஸ்ஐஆர் என சொல்லப்படுகிற இந்த திட்டம் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டிலே செயல்படுத்தப்பட்டதாக சொல்கிறார்கள். அன்றைக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டிலே செயல்படுத்தப்பட்ட போது இது